அன்பானவர்களே, ரொம்ப முக்கியமான ஒரு குறள் இது ஐநூற்றி ஒன்று. நீங்கள் வேணால் போய் தேடி பாருங்கள். தெரிந்து தெளிதல், அதாவது அறம் பொருள் இன்பம் உயிர் அச்சம் நான்கின் நிறம் தெரிந்து தேறப்படும். அதாவது அறம்பொருள் இன்பம் உயிர் அச்சம், ஆமாம், இந்நான்கின் திறனை அறிந்தவனை ஆராய்ந்து அறியவும். அதை தான் இப்போ வந்து அமெரிக்க அதிபர் டொனா ஜான் டொனால்ட் ட்ரம்ப் செய்திருக்கார். ஓடுங்களா எல்லாரும், எவனும் இருக்கக்கூடாது. இல்லீகல் இமிகிரன்ட்ஸ். என் நாட்டில் யார் தீவிரவாதி இருக்கிறானா, அயோக்கியம் இருக்கிறானா, புறம்போக்கா, எச்சையா, முள்ளமாரியா, எவன் யார் இவன், என்ன இவன், புரியல எல்லாரையும் இம்மிடியா தொட்டி ஒரு திருட்டு ராஸ்கல்ஸுங்களை ஒருத்தவங்க கூட இங்கே இருக்கக்கூடாது. போடு டாரிஃபை போடு, அந்த மாதிரி போட்டாதாங்க எவனும் வரமாட்டான். எல்லாரும் ஓடியாடுறான். இப்போ இங்கே அவர்கள் நாடு அவர்களுக்கு முக்கியமான அறம் பொருள் இன்பம் அச்சம் அந்த மாதிரி ஆட்களை அவர் தேடிக்கொண்டு இருக்கிறார். நம்ம ஊரில் எல்லாத்தையும் விளைவிங்களா? எவங்கிட்டையும் போய் கையை ஏந்ததாடா நம்ம ஊரில் செய்வானா? நம்ம ஊரில் ஒன்றை போட்டு மீறி மீறி மிரித்து வாய் உள்ள இருக்கிற என்னது வாந்தி இருக்கு பாரு, அதையும் நோண்டி எடுத்து துண்ணுடுவானுங்க. அதனால தான் வந்து சில அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.